பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் நைன் ஜீரோ. பக்கவாதத்தில் கெண்டைக்கால் பிடிப்பதை சரி செய்ய தேவையான பயிற்சிகள், அதற்குண்டான டிப்ஸ். ஸோ ஒருத்தங்களுக்கு கெண்டைக்கால் பிடிக்குது அப்படின்னா ரெண்டு விஷயம் ப்ராப்ளம் இருக்கலாம். ஒன்று கால்சியம், இன்னொன்று விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கலாம். ஸோ இது ரெண்டும் டெஃபிஷியன்சி இருந்துச்சுன்னா கெண்டைக்கால் பிடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பயிற்சி பண்ணணும்? எஸ்பெஷலி stroke ஆக இருந்தாலும் சரி, ஒரு ஜீடியாட்டிக் பர்சனாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட் இந்த கால் பாதம் நல்லா மேலும் கீழும் அசைக்கணும். stroke வந்தவங்களுக்கு இந்த மாதிரி அசைக்க முடியாது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி படுத்துட்டு கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் கேர்டேக்கர் யாராவது இருந்தாங்கன்னா இந்த காலை பிடிச்சிட்டு இந்த மாதிரி மேலும் கீழே அசைக்கணும். மேலே எப்படி ஹார்ட் இருக்கோ கீழே வந்து இதான் பெரிப்ரல் ஹார்ட்டு. இந்த காப் மசில் வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி விட்டோம்னா மூவ்மெண்ட் நல்லா கொடுத்தோம் அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா ஜாஸ்தியாகும். ஒரு சிலருக்கு இது பண்ண முடியல அப்படின்னா ஒரு பில்லோ எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இப்படி ஸ்ட்ரெச் பண்ணி வச்சா கூட இந்த மூவ்மெண்ட் வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். அதுக்கப்புறமேல எடுத்துக்கலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக டிப்ஸு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சுடுதண்ணியில் வந்து காலை நல்லா வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு வெளியில் வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் பீரியட் வரும்போது இந்த கெண்டை பிடிக்கிறது வந்து கம்மியாகும். எஸ்பெஷலி இந்த வின்டர் சீசனில் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கால்சியமும் விட்டமின் டியும் விட்டமின் டி த்ரீ எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.